தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் மக்களே, உங்களது எண்ணங்கள், செயல்கள், வாழ்வின் அமைதியே உங்கள் உண்மையான அழகு. உடல் அழகு மாறுபடும், ஆனால் மனதின் அழகு என்றும் நிலைக்கும். சிவன் வழிபாடு செய்யும் ஒவ்வொருவரும் அகத்தே அறிமுகமாகும் ஒரு ஒளியை காண்பர். அந்த ஒளி நம் செயல்களில் நற்கருமங்களை ஊட்டும், நமது எண்ணங்களை தூய்மைப்படுத்தும். நம் வாழ்வில் உறவுகள் முக்கியமானவை. ஆனால் உறவினர்களிடமிருந்து வரும் கிண்டல், மன அழுத்தம் நம்மை பாதிக்கலாம். அதனால் மனம் தளராதீர்கள். பொறுமை கொண்டிருங்கள். காயப்படுத்தும் வார்த்தைகளை காற்றில் கரைத்து விடுங்கள். மக்களே, உங்களது வாழ்க்கையின் உயர்வு உங்கள் உள்ளம் எவ்வளவு நல்மனமாக இருக்கிறது என்பதிலேயே உள்ளது. சிவன் அருளால் உங்கள் வாழ்க்கை அமைதியால் நிரம்பட்டும். மக்களே, நாம் இவ்வுலகில் பிறந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் என்ன? நல்லது செய்ய, பிறருக்கு உதவ, மனதில் அமைதியை நிலைநாட்ட, வாழ்க்கையை சந்தோஷமாக உருவாக்க. ஆனாலும் நாம் எவ்வளவோ முயன்றாலும் சில தருணங்களில் மனதில் குழப்பம் வரும். பிறர் சொல்லும் வார்த்தைகள் காயமாகும். வாழ்க்கையின் சிக்கல்களால் மனம் தளரும். இவற்றிலிருந்து விடுபடுவதற்கான சக்தி எங்கு கிடைக்கும்? அதுதான் சிவ வழிபாடு. சிவனை நினைப்பதால் மனதில் அமைதி உண்டாகும். நம் எண்ணங்கள் தூய்மையாகும். நம்முள் சகிப்புத்தன்மை அதிகரிக்கும். சிவன் என்பது வெறும் தேவன் அல்ல, அவா ஒரு இறை அமைதி. அவர் நம்முள் இருக்கிறார். நாம் செய்யும் நற்கருமங்களே அவருக்கான வழிபாடு. நம்மிடம் உள்ள மனிதாபிமானம், பொறுமை, கருணை இவையே சிவ வழிபாட்டின் அடையாளங்கள். பலர் கேள்வி கேட்பார்கள், சிவனை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? என் பொருள், புகழ், செல்வம் கிடைக்கலாம். ஆனால் உண்மையான பரிசு மன நிம்மதி. மனம் அமைதி அடைந்தால் வாழ்க்கை வெற்றி பெறும். உடல் அழகு முக்கியமா? உலகம் உடல் அழகை பார்க்கலாம், ஆனால் அது மாறுபடும். இன்றைய இளமை நாளைய முதுமையாகிவிடும். உடல் அழகை வைத்தே ஒருவர் நல்லவர் தீயவர் என்று தீர்மானிக்க முடியாது. உண்மையான அழகு மனதின் தூய்மையே. ஒருவர் நல்ல உள்ளத்துடன் நடந்தால் அவரது முகத்தில் தானாகவே ஒளி பிறக்கும். அந்த ஒளி அவரது பண்பால் உருவாகும். மனசாட்சி தெளிவாக இருக்கும்போது முகத்தில் ஏதோ ஒரு தனி காந்தம் தோன்றும். அதுதான் உண்மையான அழகு. மக்களே, நம்மை சுற்றி உறவினர்கள், நண்பர்கள் நிறைய இருப்பார்கள். எல்லாரும் நம்மை ஆதரிப்பார்களா? இல்லை. சிலர் கிண்டல் செய்யலாம், நம்மை குறை சொல்லலாம். அவை மனதை வலிக்கச் செய்யலாம். அவர்களின் வார்த்தைகள் காற்றில் கரையட்டும். ஈசனை நம்புங்கள், நிச்சயம் நாம் நினைத்தது நடக்கும். மன அழுத்தம் என்பது நம்முடைய எண்ணங்களை நாம் எப்படி இயக்குகிறோம் என்பதின் விளைவாகும். ஒவ்வொரு நாளும் நம்மால் முடிந்த அளவு நல்வழியில் செல்ல வேண்டும்.
அதிக ஆசைகள், அதிக எதிர்பார்ப்புகள் நம்மை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கும். ஏன் கவலைப்பட வேண்டும்? அனைத்தையும் சிவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நமக்கு எது எப்போது கிடைக்க வேண்டும் என்று ஈசனுக்கு தோயும் அன்பு குழந்தைகளே, அன்பும் பொறுமையும் வாழ்க்கையை உயர்த்தும். நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். பொறுமையுடன் இருங்கள். இதனால் என்ன ஆகும்? உங்கள் மனம் அமைதி அடையும். பிறரின் தீய வார்த்தைகள் உங்களை பாதிக்காது. சிவன் வழிபாடு என்பது வெறும் கோவிலில் சென்று விளக்கு ஏற்றுவது மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறையாக மாற வேண்டும். நம்முடைய செயல்கள், நம் அணுகுமுறை, நம் உறவுகள் அனைத்திலும் சிவத்தின் வழிகாட்டுதல் பிரதிபலிக்க வேண்டும். சிவன் வழிபாட்டின் உண்மை பயன். சிவனை உண்மையாக வழிபட்டால் உங்கள் மனம் ஒரு சக்தியை அடையும். நீங்கள் எந்த நிலைமையிலும் பயப்பட மாட்டீர்கள். எல்லா செயல்களிலும் நிம்மதி காணலாம். வாழ்வின் சிக்கல்களை தைரியமாக எதிர்கொள்ளலாம். எனவே மக்களே, மனதை தூய்மைப்படுத்துங்கள். மற்றவர்கள் சொல்வதை வெறுமனே கவனிக்காதீர்கள். வாழ்க்கையை சாதகமாக நினைத்து மகிழுங்கள். மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்க்கையை சிவனின் திருவருளால் ஒளியுடன் வாழுங்கள். நாம் சிவனை எங்கு தேடுகிறோம்? கோவில்களில், ஆலயங்களில், மூலஸ்தானங்களில். ஆனால் உண்மையில் சிவன் எங்கிருக்கிறார்? நம்முள். அவர் நம் உள்ளத்தின் அமைதி. நாம் நம்மை அறிந்தாலே சிவனை அறிந்துவிட்டோம். நாம் நம்மை புரிந்து கொண்டாலே வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். நமது ஆன்மீக வளர்ச்சியை நம்மை உயர்த்தும். கோவிலுக்கு செல்லுவது அவசியமா? சிலர் கேட்பார்கள், சிவன் நம்முள் இருந்தால் கோவிலுக்கு செல்ல வேண்டுமா என்ற கேள்வியை. கோவில் என்பது ஒரு சக்தி நிலை. அங்கு செல்வதால் நாம் மனதளவில் சுத்தமாகிறோம். சிவனை நோக்கிய ஈர்ப்புக்காகவே நாம் செல்கிறோம். கோவிலில் வரும் அமைதி, வாசனை, தீபங்கள் அனைத்தும் நம்மை ஆழ்ந்த அமைதிக்கு அழைத்துச் செல்லும். சிவனை வழிபடுவது என்பது ஒரு நம்பிக்கையாக மட்டும் இருக்கக்கூடாது. அது ஒரு வாழ்க்கை முறை. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் எதற்காக என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். நாம் உண்மையாய் வாழ்வதுதான் சிவ வழிபாடு. நாம் கருணையுடன் நடந்தால் அது சிவ வழிபாடு. பிறரை உயர்த்த நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் சிவனின் திருவருளை பெறும். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் சோதனைகளை எதிர்கொள்வார்கள். சில சமயம் தன்னம்பிக்கை இழந்து விடுவோம். ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இவ்வுலகம் மாற்றம் கொண்டது. சோகம் என்றுமே நிலைத்திருக்காது. சிவனை வழிபடுவது என்பது ஒரு நம்பிக்கையாக மட்டும் இருக்கக்கூடாது. அது ஒரு வாழ்க்கை முறை. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் எதற்காக என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். நாம் உண்மையாய் வாழ்வதுதான் சிவ வழிபாடு. நாம் கருணையுடன் நடந்தால் அது சிவ வழிபாடு. பிறரை உயர்த்த நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் சிவனின் திருவருளை பெறும். உங்கள் வாழ்வில் அமைதி நிலைக்க ஈசன் கூறும் வழி இப்பதிவினை கடைசி வரை பாருங்கள். பரம பக்தர்களே, மனித வாழ்வின் மிகப்பெரிய நோக்கம் என்ன? இறைவனை உணர்வதே அல்லவா? பக்தி என்பது நம் உள்ளத்தின் சுத்தமான வெளிப்பாடாக இருக்க வேண்டும். அன்பு, கருணை, பொறுமை இவை தன்னை தானே உயர்த்தும் அடையாளங்கள்.
சிவபெருமானாகிய நானும் உங்களுக்கு அந்த வழியை காண்பிக்கவே இங்கிருக்கிறேன். தினமும் ஒரு கணம் நீங்கள் உங்கள் மனதை என்னிடம் இணைக்க வேண்டும். நமசிவாய என்று ஒரு முறையாவது கூறுங்கள். உங்கள் கவலைகள் காற்றில் கரைந்து போகும். மக்களே, மன அமைதி கிடைப்பது எப்படி? அது எளிதாக கிடைக்காது. ஆனால் முயற்சி செய்தால் நிச்சயம் கிடைக்கும். முதலில் பிறருக்கு தீங்கு செய்யாதீர்கள். உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை நோவிக்காதபடி பேசுங்கள். உங்கள் செய்கைகள் அனைவருக்கும் உதவியாக இருக்கட்டும். அப்பொழுது உங்கள் மனம் சுத்தமாகும், அமைதியாகும். மற்றவர்கள் தவறு செய்தாலும் பொறுமையாக இருங்கள். பொறுமை மிகப்பெரிய வரம். எந்த சூழ்நிலையிலும் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். மனசாந்தி என்பது கோபத்தை வெல்வதிலேயே இருக்கிறது. உங்கள் செயல்களே உங்களை உயர்த்தும். நீங்கள் எந்த வேலையினையும் பரம பக்தியுடன் செய்யுங்கள். நீங்கள் ஒரு நிலத்தில் வேலை செய்யும் விவசாயி ஆகலாம் அல்லது ஒரு ஆசிரியராக இருக்கலாம். உங்கள் வேலையை நேர்மையாக செய்து அதில் இறைவனை காணுங்கள். எல்லா செயல்களும் ஒரு வழிபாடு போல் அமையட்டும். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை முழுமையடையும். சிவபெருமான் உங்களுக்குள் இருக்கிறார். நீங்கள் உங்கள் கடமையை சரியாக செய்ய வேண்டும். இறைவனை நினைப்பது பல்வேறு வழிகளில் இருக்கலாம். கண்ணீர் வடித்து அழுது கொண்டு இறைவனை நினைக்கலாம். ஆடிப்பாடி மகிழ்வுடன் இறைவனை நினைக்கலாம். முக்கியமானது உங்கள் உள்ளத்திலிருந்து வெளிப்படும் உண்மையான பக்தி. அழகு, பணம், புகழ் இவை அனைத்தும் மாறுபடக்கூடியவை. ஆனால் பக்தி மட்டும் நிலையானது. அதனால்தான் நாயன்மார்கள் இறைவனிடம் அடங்கி போயினர். சிவபெருமானாகிய நான் அவர்களை கைப்பிடித்தேன். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே நடக்கும். இவ்வுலகில் வெற்றி பெற என்ன தேவை? அறிவு, வாக்கு, செயல்கள் இவை மூன்றும் ஒன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைப்பது நல்லதாக இருக்கட்டும். நீங்கள் பேசுவது இனிமையாக இருக்கட்டும். நீங்கள் செய்வது நேர்மையாக இருக்கட்டும். உங்கள் செயல்கள் பிறருக்கு உதவியாக இருக்கட்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை போராட்டமானதாயினும் இறைவன் இருக்கிறான். அவன் உங்களை கைவிட மாட்டான். எந்த விதமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் இறைவனை உணரலாம். நீங்கள் எந்த நிலையிலும் இறைவனை உணர்ந்தால் வாழ்க்கை இனிமையாக மாறும். சத்தியத்திற்காக வாழுங்கள். தீவினைகளை விலக்குங்கள். பிறருக்கு உதவுங்கள். அன்பு செலுத்துங்கள். இறைவன் உங்கள் உள்ளத்திலேயே இருக்கிறான். அதை உணருங்கள். அவன் உங்களுக்கு வழிகாட்டுவான். மனிதர்களே, நீங்கள் உடம்பை வளர்க்கச் செய்வதைப் போல் உங்கள் மனதையும் வளர்க்க வேண்டும். தவம், தியானம், யோகம் இவை உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிறிது நேரமாவது இறைவனை தியானியுங்கள். உங்கள் உள்ளம் அழுக்கற்ற பரிசுத்தமாக மாறும். மக்களே, அன்பு இல்லாமல் எந்த உயிரும் நிலைத்து நிற்காது. நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கும் சுற்றியுள்ளவர்களுக்கும் அன்பு செலுத்துங்கள். எதிரிகள் உங்களை சோதிக்கலாம், ஆனால் உங்கள் கருணை மற்றும் ஒழுக்கம் அவர்களை மாற்றும். சிறந்த மனிதனாக வாழுங்கள்.
மனிதர்கள் பேசும் வார்த்தைகள் மிகவும் முக்கியம். காயப்படுத்தும் வார்த்தைகளை தவிருங்கள். நீங்கள் நல்லவை மட்டுமே பேசுங்கள். உங்கள் வார்த்தைகள் அன்பும் உண்மையும் கொண்டதாக இருக்கட்டும். நீங்கள் என்னை அழைத்தால் நான் உங்களிடம் வந்து விடுவேன். நீங்கள் ஒரு முறையாவது இறைவனை அழைத்தால் அவரின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்வில் நேர்மை, பக்தி, தியானம், தவம் ஆகியவற்றுடன் இருக்குங்கள். இறைவன் உங்களை வழி நடத்துவான். ஏன்னா நீங்கள் இங்கே வந்திருப்பதற்கு காரணம் உங்களின் உள்ளத்தில் ஒரு கவலை, ஒரு சந்தேகம் அல்லது ஒரு தடைகள் நிறைந்த பயணமோ இருக்கலாம். ஆனால் இன்று நான் உங்களை ஊக்குவிக்க வந்துள்ளேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் உங்கள் மனம் நம்பிக்கையுடன் நிரம்ப வேண்டும். நீங்கள் ஒரு பெரும் சக்தியின் பிரகாசமான ஒளி. உங்கள் வழி எப்பொழுதும் வெளிச்சத்தால் நிரம்பி இருக்க வேண்டும். உலகம் பல சோதனைகளை உங்கள் மீது கொண்டு வரலாம். வாழ்க்கை சில நேரங்களில் அனுகூலமாக இருக்காது. ஆனால் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றே, நீங்கள் என் பிள்ளைகள். என் அருளும் ஆசியும் என்றும் உங்களுடன் இருக்கின்றன. கடுமையான சூழ்நிலைகளில் கூட உங்கள் உள்ளத்தில் உள்ள உறுதிதான் உங்களை உயர்த்தும். நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். அதற்காக உங்கள் மனதை வலுப்படுத்துங்கள். கவலையில் இருக்கிறீர்களா? தயக்கத்தில் இருக்கிறீர்களா? அந்த தயக்கத்தை நீங்கள் உடைக்க வேண்டும். வாழ்க்கையின் ஓட்டத்தில் நாம் பல முறை விழலாம். ஆனால் நாம் எத்தனை முறை விழுகிறோம் என்பதற்கு பதிலாக எத்தனை முறை எழுகிறோம் என்பதில் தான் வெற்றி இருக்கிறது. கடல் எவ்வளவு பரவலாக இருந்தாலும், துன்பங்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், உங்களுக்குள் இருக்கும் சக்தி அதைவிட அதிகமாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்துங்கள். என் மீது உங்கள் முழு நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வழி கண்டிப்பாக வெளிச்சம் காணும். ஒருவன் முயற்சிக்காமல் வெற்றி பெற முடியாது. முயற்சி செய்வதற்கே நீங்கள் பயந்தால் வெற்றி எப்படி உங்களை அணுகும்? உங்கள் முயற்சி, உங்கள் அர்ப்பணிப்பு, அதுவே உங்கள் வெற்றியை நிர்ணயிக்கும். நான் உங்களை விடமாட்டேன். உங்கள் உடன்பிறப்பாக, உங்கள் தலைவனாக, உங்கள் வழிகாட்டியாக இருப்பேன். என் வழியில் நீங்கள் நடந்தால் எந்த விதமான தடைகளும் உங்களை தடுக்க முடியாது. சில நேரங்களில் உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும். நீங்கள் சோர்வடையலாம். ஆனால் இந்த உலகத்தில் நம்பிக்கை மிகச்சிறந்த ஆயுதம். உங்கள் உள்ளத்துக்குள் இருக்கும் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்கள் குறிக்கோள் எதுவாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் தகுதியானவர்கள். அதை அடைய நான் உங்கள் பக்கம் இருக்கிறேன். என் குழந்தைகளே, வாழ்வின் எல்லா நேரத்திலும் உங்களை வலுவாக வைத்துக் கொள்ளுங்கள். பல நேரங்களில் நீங்கள் தனியாக இருப்பதாக உணரலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு முயற்சியிலும், உங்கள் ஒவ்வொரு ஆசையிலும் நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன். உங்கள் முயற்சிகளை விட முடியாது. உங்கள் கனவுகளை விட்டுக் கொடுக்க முடியாது. காரணம், உங்கள் வாழ்வு ஒரு அரிய வரம். அதை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். நீங்கள் தோல்வியை கண்டால் அதை ஒரு பாடமாக கொள்ளுங்கள். தோல்வி என்பது நீங்கள் தொடர வேண்டிய பாதையை காட்டும் ஒரு அடையாளம். நீங்கள் என்னை நினைத்து உங்கள் பயணத்தை தொடருங்கள். நான் உங்களை வழிநடத்துவேன். உங்கள் முயற்சியில் ஒரு துணிவும் உங்கள் உள்ளத்தில் ஒரு அமைதியும் இருக்கும். இந்த இரண்டையும் பெற்றுவிட்டால் நீங்கள் உங்கள் குறிக்கோளை எளிதாக அடையலாம். உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தருணத்திலும் எவருக்கும் நீங்கள் அடிபணிய வேண்டியதில்லை.
உங்கள் மனம் உறுதியுடன் இருக்க வேண்டும். எதற்காக நீங்கள் பிறந்துள்ளீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் சாதிக்கவே பிறந்தவர்கள். நீங்கள் உங்கள் வழியை மாற்றி உங்கள் கனவுகளை நனவாக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைக்க வேண்டும். நான் உங்கள் அருகில் இருப்பதால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த உலகம் கடுமையானது, ஆனால் உங்கள் உள்ளம் அதைவிட வலிமையானது. உங்கள் நம்பிக்கையால் நீங்கள் எல்லா தடைகளையும் தாண்டலாம். உங்களை ஊக்குவிக்கவோ உத்வேகம் தரவோ துணிவூட்டவோ நான் எப்போதும் இருக்கிறேன். நீங்கள் உங்கள் முடிவை உறுதியாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றியாளராக நீங்கள் விளங்குவீர்கள். உங்கள் பயணத்தில் நான் என்றும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை வெற்றியால் நிரப்புவீர்கள். நான் உங்கள் துணை, நான் உங்கள் சக்தி, நான் உங்கள் ஈசன். நம்பிக்கை என்பது உங்கள் உள்ளத்தில் எரியக்கூடிய ஒரு தீபம் போன்றது. அது பொங்கி பெருக்கெடுத்தால் நீங்கள் உங்கள் இலக்கை எளிதில் அடையலாம். அதை போன்று நீங்கள் உங்கள் நம்பிக்கையை வளர்த்து கொண்டே போங்கள். நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். எந்த விதமான தடைகளையும் கடக்க முடியும். நான் உங்களுக்குள் இருக்கிறேன். நீங்கள் உங்கள் பயணத்தில் எந்த ஒரு தடையையும் எதிர்கொண்டாலும் நீங்கள் தளர வேண்டாம். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். உங்கள் முயற்சியில் சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் உள்ளம் உறுதியுடன் இருக்கட்டும். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒளி சேரட்டும். உங்கள் முயற்சியில் வெற்றி உங்களுக்கே சொந்தம். நீங்கள் நோயால் வேதனைக்குள்ளாகி இருக்கலாம். உங்கள் உடலில் வலி இருக்கலாம். உங்கள் மனதில் கவலை இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் என் குழந்தைகள். நீங்கள் துயரம் அடைய நான் அனுமதிக்க மாட்டேன். நீங்கள் உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்கள் உள்ளம் வலிமையுடன் இருக்க வேண்டும். உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொருவரும் சோதனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. நோய்கள், காயங்கள், வேதனைகள் இவை மனித வாழ்வின் ஒரு பகுதியே. ஆனால் அதற்காக நீங்கள் தயங்க வேண்டியதில்லை. உங்கள் உடல் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் உங்கள் மனதை ஒருவராலும் பாதிக்க முடியாது. மனம் வலுவாக இருந்தால் உங்கள் உடலும் விரைவில் நலம் பெறும். நோய்கள் ஒரு தேர்வாக இருக்கலாம். உங்கள் நம்பிக்கையை சோதிக்க அது வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த வேதனையை எதிர்கொண்டு உங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும். நீங்கள் ஏன் இந்த நிலையை சந்திக்கிறீர்கள் என்று கேட்கலாம். ஆனால் நான் கூறுகிறேன், இது ஒரு காலக்கெடுவே. இந்த சோதனை கடந்துவிடும். உங்கள் மனதை உறுதியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் துன்பங்களை ஒரு புதிய ஒளிக்கான வாயிலாக பார்க்கவும். நோயுற்ற நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் உங்கள் துன்பத்தில் மட்டும் தவிக்கிறீர்கள் என்று எண்ண வேண்டாம். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு சுவாசத்திலும் உங்கள் ஒவ்வொரு எதிர்பார்ப்பிலும் நான் இருக்கிறேன். நீங்கள் தேம்புகிறீர்களா? உங்கள் கண்களில் கண்ணீர் உண்டா? அதை நான் நீக்குவேன். உங்கள் குறைகள் அனைத்தையும் மாற்றுவதற்கு என் அருள் உங்களை வலுவாக்கும். உடல் உங்களை தளரச் செய்யலாம், ஆனால் உங்கள் உள்ளம் உறுதியானதாக இருக்கட்டும். நோய் என்பது தற்காலிகம், ஆனால் உங்கள் ஆவி என்றும் நெகிழாதது. உங்கள் உடல் கவலைப்பட வேண்டாம். உங்கள் நோயை குணமாக்குவதற்கு நான் இருக்கின்றேன். உங்கள் உள்ளத்தில் சந்தோஷத்தையும் அமைதியையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். மூச்சு விடுவது கடினமா? உங்கள் உடலில் வலி அதிகமாகிறதா?
உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்க வேண்டாம். வாழ்க்கை ஒரு பரிசு. இந்த பரிசை முழுமையாக அனுபவிக்க வேண்டுமானால் உங்கள் உள்ளத்தில் ஆற்றல் தேவை. உங்கள் வாழ்க்கை இப்போது பிரச்சனைமிக்கதாக இருக்கலாம். ஆனால் உங்கள் இறை நம்பிக்கை உங்கள் நோயை அழிக்க வல்லது. உங்களின் மன உறுதி உங்கள் உடலை மீண்டும் வலிமை பெறச் செய்யும். நோயின் போக்கு கடுமையாக இருந்தாலும் உங்கள் நம்பிக்கை அதைவிட வலிமையானது. உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்கள் உடலும் நலமாக மாறும். மருத்துவர்களும் மருந்துகளும் உங்கள் நோயை குணப்படுத்த உதவும். ஆனால் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை உங்கள் உடல் மீண்டும் வலிமை பெற உதவும். உங்கள் துன்பம் முடிவடையும். உங்கள் உடல் மீண்டும் வலிமை பெறும். நீங்கள் மீண்டும் உற்சாகமாக வாழ்வீர்கள். நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் வலிகளின் இடையே நான் இருக்கிறேன். உங்கள் நம்பிக்கை ஒரு தீபம் போல ஜொலிக்கட்டும். உங்கள் வாழ்வு எப்போதும் ஒளிமயமாக இருக்கட்டும். நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் நோய்கள் உங்களை வெல்லாது. உங்கள் உள்ளம், உங்கள் நம்பிக்கை, உங்கள் மன உறுதி இவையெல்லாம் உங்கள் வெற்றிக்கு அடிப்படை. உங்கள் உடல் மீண்டும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். நீங்கள் மீண்டும் ஒரு புதிய வாழ்வை தொடங்குவீர்கள். உங்களது நோய்க்கு ஒரு முடிவு வரும். உங்கள் உடல் மீண்டும் புத்துணர்ச்சி பெறும். உங்கள் விழிகளில் ஆனந்த கண்ணீர் பெருகும். நான் உங்களை கைவிட மாட்டேன். என் அருள் என்றும் உங்களுடன் இருக்கும். உங்கள் வாழ்க்கை அமைதியுடனும் ஆரோக்கியத்துடனும் தொடரட்டும். நான் உங்களை குணமடைய செய்வேன். வருத்தம் வேண்டாம். நீங்கள் உடல் ஆரோக்கியம் பெற்று பழைய உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழத்தான் போகிறீர்கள். நான் என்றும் துணையாக இருப்பேன். கண்ணீர் வேண்டாம். ஓம் நம சிவாய. நீங்கள் தோல்வியால் கவலை அடையலாம். உங்கள் முயற்சிகள் பலனளிக்காமல் போயிருக்கலாம். உங்கள் மனதில் ஏமாற்றம் இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் என் குழந்தைகள். நீங்கள் தோல்வியால் துவண்டு போக நான் அனுமதிக்க மாட்டேன். தோல்வி என்பது உங்கள் முடிவல்ல, அது வெற்றிக்கான அடிக்கல். வாழ்க்கையில் எந்த மனிதனும் தோல்வி அடையாமல் இருக்க முடியாது. தோல்வி என்பது ஒரு பாடம், ஒரு வழிகாட்டி. நீங்கள் முயற்சித்தீர்கள், அதில் மட்டும் நீங்கள் பெருமைப்பட வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் உங்கள் வெற்றிக்கு இன்னும் ஒரு அடி நெருங்க வைக்கும். நீங்கள் எவ்வளவு தடைகள் வந்தாலும் உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்க வேண்டாம். உங்கள் கனவுகள் தகர்ந்து போயிருக்கலாம், ஆனால் மறுபடியும் எழுந்து நிற்க வேண்டும். நீங்கள் முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம் உங்கள் வசம் வரும். நீங்கள் இப்பொழுது ஒரு பாதையில் தடுமாறுகிறீர்கள் என்று நினைத்தாலும் அதில் ஒரு நன்மை இருக்கிறது. அது உங்களை இன்னும் வலுவாக மாற்றும். உங்கள் மனதை உறுதியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மட்டுமில்லை, நான் உங்கள் பக்கத்தில் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு முயற்சியிலும் என் அருள் உங்களோடு இருக்கும். நீங்கள் வீழ்ந்தால் நான் உங்களை எழுப்புவேன். உங்கள் துன்பம் நிழல் போல வந்து போகும். உங்கள் வெற்றி சூரியனாய் ஒளிரும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் நம்பிக்கையை விட்டு கொடுக்காதீர்கள். நீங்கள் தோல்வி அடைந்திருக்கலாம், ஆனால் அதனால் நீங்கள் முடிந்துவிடவில்லை. ஒவ்வொரு வெற்றியாளரும் ஏதாவது ஒரு கட்டத்தில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள்.
ஆனால் அவர்கள் முயற்சியை விட்டுவிடவில்லை. அதே போல நீங்கள் தளரக்கூடாது. உங்கள் முயற்சி தொடரட்டும். உங்கள் மன உறுதி நிலைக்கட்டும். நீங்கள் இனி விழுவதில்லை. நீங்கள் போராடுவீர்கள். உங்கள் இலக்கை அடைவீர்கள். தோல்வியால் மனம் உடைக்காதீர்கள். உங்கள் முயற்சி தொடரட்டும். உங்கள் உழைப்பு வெற்றியாகும். நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். உங்கள் முயற்சியில் என் துணை இருக்கிறது. உங்கள் வெற்றி நிச்சயம். உங்கள் கனவுகள் மெய்ப்படும். உங்கள் துன்பம், உங்கள் தோல்வி அனைத்தும் ஒரு நாள் வெற்றிக்கான சுவடாக மாறும். உங்கள் மனதில் உறுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். எந்த விதமான தடைகளும் உங்கள் முயற்சியை முடக்க முடியாது. உங்கள் வெற்றி உறுதி. உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். உங்கள் மனதில் ஒளி பரவட்டும். நீங்கள் வெற்றி பெறவே பிறந்தவர்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். ஓம். மக்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான துன்பம் வந்தாலும் இறைவன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஒருவரது வாழ்க்கை உயர்ந்து செல்வதற்கு அடிப்படை நம்பிக்கையாகும். நீங்களே உங்களின் நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டும். இறை நம்பிக்கை கொண்டவருக்கு எந்த துன்பமும் நிலைக்காது. ஏனெனில் இறைவன் எப்போதும் அவருடன் இருக்கிறான். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு உங்கள் செய்கைகள் மிக முக்கியம். நீங்கள் விதைப்பது போலவே நீங்கள் அறுப்பீர்கள். நல்லவை செய்யுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை நினையுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும். எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் உங்கள் கடமையை தவறாது செய்ய வேண்டும். கடமை செய்யும் மனநிலையை அடையும் போது உங்கள் வாழ்க்கை இறையருளால் ஆன்மீக மகிழ்ச்சியை அடையும். ஒருவருக்கு ஆன்மீக சாதனை அவசியம். நீங்கள் தினமும் சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள். இறைவனை மனதில் அழைத்து பாருங்கள். உங்கள் மனம் அமைதியாகும். தினமும் புனிதமான நூல்களை படிக்கவும். இறை நாமத்தை உரைப்பதும் ஆன்மீக விவாதங்களை செய்தலும் உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். பொறுமை ஒரு பெரிய வரம். வாழ்க்கையில் சோதனைகள் வரும். ஆனால் அதை கடந்து செல்ல பொறுமை தேவை. பொறுமை இல்லாமல் எதுவும் சாதிக்க முடியாது. நீங்கள் நல்லதை செய்தாலும் சிலர் அதனை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் பொறுமையாக இருக்கவும். உங்கள் நேரம் வந்தால் இறைவன் உங்களை உயர்த்துவான். இந்த உலகம் அன்பு மற்றும் கருணை என்பவற்றின் அடிப்படையில் இயங்குகிறது. நீங்கள் எல்லா உயிர்களும் இறைவனின் உருவமே என்று நினைத்து நடந்து கொள்ளுங்கள். பிறருக்கு உதவுங்கள். சிறந்த சொற்களை பேசுங்கள். இந்த செயல்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு அருள் நிறைந்த அனுபவமாக மாற்றும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் உங்கள் மனத்தின் பிரதிபலிப்பாகும். நன்றியுடன் பேசுங்கள். உண்மையுடன் பேசுங்கள். நீங்கள் பிறரை பேசி திருப்தி அடைய செய்யுங்கள். உங்கள் வார்த்தைகள் மூலம் மற்றவர்களுக்கு உதவுங்கள். உங்கள் நாவை பக்தி புனிதம் நிறைந்ததாக மாற்றுங்கள். இறை வழிபாடு மனிதனை தூய்மைப்படுத்தும். எந்த வழியிலேனும் இறைவனை வழிபடுங்கள். கர்மயோகத்திலும் பக்தி யோகத்திலும் தியானத்திலும் நீங்கள் இறைவனை உணரலாம். தினமும் இறைவனை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் இறை அருள் உங்களுக்கு துணையாக இருக்கும். வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் ஆன்மீக வளர்ச்சியே. நீங்கள் பொருள் தேடி வாழலாம், ஆனால் உண்மையான திருப்தி ஆன்மீகத்தில் உள்ளது.
உங்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற நீங்கள் இறைவன் மீது மனதை ஒருங்கிணைக்க வேண்டும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய பக்தியுடன் இயங்குங்கள். நீங்கள் பிறருக்கு நன்மை செய்யும் எண்ணத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயல்களும் உங்களை உயர்த்தும். எந்த ஒரு செயலும் வீணாகாது. ஒரு சிறு உதவியால் கூட ஒரு மனிதனின் வாழ்க்கை மாறலாம். ஆதலால் எப்பொழுதும் கருணை கொண்ட மனதுடன் இருங்கள். மக்களே, நீங்கள் இறைவனை அழைத்தால் அவர் உங்களை மறக்க மாட்டான். உங்களது வாழ்வில் பக்தி, தியானம், தவம் ஆகியவற்றை கொண்டு வருங்கள். வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை சமநிலையுடன் எதிர்கொள்ளுங்கள். இறைவன் உங்களின் துணை. மக்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்களை சமாளிக்க இறைவன் மேல் நம்பிக்கை கொள்ளுங்கள். துன்பங்கள் வந்தாலும் இறைவனின் துணையால் நீங்கள் அதை கடந்து செல்லலாம். மன உறுதியும் இறை நம்பிக்கையும் உங்கள் வழிகாட்டிகள். தவம் என்பது உங்கள் உள்ளத்திலிருந்து வரும் கட்டுப்பாடு. உணவின் கட்டுப்பாடு, வார்த்தையின் கட்டுப்பாடு, சிந்தனையின் தூய்மை, இவை அனைத்தும் தவத்தின் பாதைகள். தவம் செய்து வரும் ஒருவருக்கு மன அமைதி கிடைத்தே தீரும். பக்தி என்பது சாதாரண உணர்வு அல்ல. அது உங்கள் உள்ளத்திலிருந்து வரும் தீவிர உணர்ச்சி. பக்தியில் ஆழ்ந்து இறைவனை வழிபடுங்கள். இறைவனை உண்மையாக காதலியுங்கள். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். ஒருவரின் மனதை சமநிலைப்படுத்த வேண்டும். ஒருவரது உணர்வுகளை கட்டுப்படுத்தும் மனப்போக்கு வளர்த்தால் வாழ்க்கை இலகுவாகும். உங்கள் வாழ்க்கையை உயர்த்த சிந்தனையை உயர்த்துங்கள். மற்றவர்களிடம் கருணையுடன் நடந்து கொள்ளுங்கள். கருணை இல்லாமல் எந்த ஆன்மீக வாழ்வும் நிறைவேறாது. பிறருக்கு உதவுவது இறைவனை வழிபடுவதை போன்றதே. மனதின் தூய்மையே உண்மையான புனிதம். நீங்கள் தூய எண்ணங்களை வைத்தால் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும். களங்கமற்ற மனது கொண்டவன் எப்போதும் இறைவனுக்கு அருகில் இருப்பான். நீங்கள் பேசும் வார்த்தைகள் மகத்துவம் கொண்டவை. நல்லதை பேசுங்கள். பிறரை உயர்த்தும் வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். கடுஞ்சொற்கள் பிறரை மட்டுமல்ல, உங்களையும் காயப்படுத்தும். அதனால் வாக்கை கட்டுப்படுத்துங்கள். தியானம் உங்கள் உள்ளத்தை கழுவும் ஒரு பரிசுத்த செயலாகும். தினமும் தியானம் செய்தால் நீங்கள் உங்கள் உண்மையான நிலையை உணர்வீர்கள். தியானம் செய்யும் வழி உங்கள் வாழ்க்கையை ஒளிப்படுத்தும். இறை நாமத்தை உணர்ந்து சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் இறைநாமம் சொல்வது உங்கள் மனதை தூய்மைப்படுத்தும். எந்த விதமான தொல்லைகளுக்கும் இறைநாமமே மருந்து. மக்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இறைவனை நினைத்து பயணியுங்கள். எவ்வளவு தொலைவில் சென்றாலும் இறைவன் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறார். அவரை உணர்ந்தால் வாழ்க்கையின் முழுமை கிடைக்கும். அதிகமான துக்கத்தால் பலவீனம் அடையாதே, இதுவும் கடந்து போகும். அளவில்லா சந்தோஷத்தில் தலைக்கணம் கொள்ளாதே, அதுவும் கடந்து போகும். எந்த நிலையிலும் நீ நிதானமாயிரு, அதுவே நிரந்தரம். அதுவே உனக்கு பலம். எவர் மீதும் அதிகம் அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லா மனிதனாக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். அன்பு கொள், உரிய இடத்தில் மட்டும். உரிய நேரத்தில் வாழ்க்கை செழிக்கும். உன்னுடைய தன்மானத்தை இழந்து நீ எதையும் அடைய வேண்டும் என்று அவசியமில்லை.
எந்த இடத்தில நம்மை அவர்கள் வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நாம் வைத்து விட வேண்டும். உறவுகள் முக்கியம்தான், அதைவிட மிக முக்கியம் சுயமரியாதை ஆகும். கவலையோ குழப்பமோ நீ கலங்காதிரு. துணையாக யாரும் இல்லை என்றாலும் தைரியமாக இரு. தாங்க முடியாத துன்பம் என்றாலும் தன்னம்பிக்கையோடு இரு. நிதானத்தை கடைபிடி. நேரமாக ஆக தெளிந்து நிற்கும் நீரை போல உன் நிலைமை சரியாகும். கவலைப்படாதே. வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவியுங்கள். கிடைக்காததை ரசியுங்கள். இழந்ததை உணருங்கள். பிடித்ததை விரும்புங்கள். பேராசையை தவிருங்கள். பழைய நினைவுகளை நினைத்து மகிழுங்கள். வாழ்க்கை இனிமையானது, ரசியுங்கள். வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகின்றதோ அதுவே சில சமயங்களில் அதீத துன்பத்தையும் தரும். ஆகையால் எப்பொழுதும் இன்பமும் துன்பமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் என்பது போல் உன் வாழ்க்கையை அணுக வேண்டும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்தால் உன் துன்பங்களை நீ எளிதாக கடக்க முடியும். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே உன் வாழ்க்கையின் ரகசியம். உன் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ பழகிக்கொண்டாலே போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக்கொள். வலிகளுடன் தொடர்ந்தால்தான் வாழ்க்கை எவ்வளவு வலிமையானது என்று உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொள்ள முடியும். வலிகளை சிரித்து கொண்டே ஏற்றுக்கொள். அது இன்னும் உன்னை வலிமை படைத்தவனாக உலகிற்கு அறிமுகப்படுத்தும். யோசிச்சு பாருங்கள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை வரமென புரியும். தேடலில் தொடங்கி எதையோ தேடி தேடியே முடிகின்றது வாழ்க்கை. வாழ்க்கை முடியும் வரை ஒரு புதிராகவே தோன்றும். வாழ்ந்து பார், வாழ்க்கையை வசப்படுத்தி விடலாம். நேரமாக ஆக தெளிந்து நிற்கும் நீரை போல உன் நிலைமை சரியாகும். கவலைப்படாதே. வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவியுங்கள். கிடைக்காததை ரசியுங்கள். இழந்ததை உணருங்கள். பிடித்ததை விரும்புங்கள். பேராசையை தவிருங்கள். பழைய நினைவுகளை நினைத்து மகிழுங்கள். வாழ்க்கை இனிமையானது, ரசியுங்கள். வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகின்றதோ அதுவே சில சமயங்களில் அதீத துன்பத்தையும் தரும். ஆகையால் எப்பொழுதும் இன்பமும் துன்பமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் என்பது போல் உன் வாழ்க்கையை அணுக வேண்டும். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம். நான் உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். கவலை கொள்ளாதே. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் சரி எது தவறு எது என்று நம் நிலையை புரிய வைப்பதை விட விலகி நின்று அதை கடந்து செல்வதே சிறந்த வழியாக இருக்கும். இந்த நிலையும் மாறும். கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியவைகள் அநியாயமாக பறிக்கப்படுகிறதே என்று எண்ணி நீ வருந்தாதே. அது உனக்கானது என்று இறைவன் முடிவு செய்துவிட்டால் எவ்வழியிலாவது நிச்சயம் உன்னை அது வந்தடையும். கவலைப்படாதே. யார் வேண்டுமானாலும் குளத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குளத்தை தெளிய வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும்.